அரியலூர் மாவட்டம் செம்பியக்குடியில் அமைந்திருக்கிற செம்பியன் மாதேவி சிலைக்கு இப்பொழுது மாலை போடுவதற்காக நம்முடைய விவசாய சங்கத்திலிருந்து தஞ்சை மாவட்டத்தில் காவிரி தாய்க்கு கோயில் எழுப்புகிற நம்முடைய தலைவர் அவர்களும், நம்முடைய அரியலூர் மாவட்டத்தினுடைய விவசாய சங்கத்தினுடைய தலைவராக சமூக ஆர்வலராக இருக்கக்கூடிய தங்க சண்முக சுந்தரம் ஐயா அவர்களும், குளமா செம்பியக்குடி சார்ந்திருக்கிற குடிமக்களும் இங்கே குழுமி இருக்கிறோம்.
ஏய், வீடியோ எடுத்துடா. ஏய், வீடியோ எடுத்துட்டேன்.
இன்றைக்கு முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாள், 1054வது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளில இன்னைக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு மிகப்பெரிய விழா நடக்கிறது. இந்திய பெருநாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி உட்பட பல சான்றோர்களும் வந்து அங்கே இந்த வாரத்தில் அங்கே அந்த விழாவில் கலந்து கொள்கிறார்கள். அந்த நிலையில இன்றைக்கு அவருடைய பாட்டியாராக இருக்கிற செம்பியன் மாதவிக்கும் நாம் வந்து மாலை அணிவித்து பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த சான்றோர்கள் எல்லாம் இணைந்து வந்து இங்கே அந்த மாலை அணிவித்திருக்கிறார்கள். இந்த செம்பியன் மாதேவியை பற்றி நாம் பல நூறு முறை சொல்லியிருக்கிறோம், பேசியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 80 வயது வரை 7 தலைமுறை இங்கே இருந்து அவர் வந்து செம்பியன் மாதேவி கலைப்பாணி என்கிற ஒரு தனியான கலைப்பாணியிலே கற்றளிகள் எனப்படுகிற கருங்கற்களால் ஆன கோவில்களை கட்டுகிற
அப்புறம் க்ளோஸ் போடுறது. ம், க்ளோஸ் எப்படி போடுறது வீடியோவில்?
சென்ட்ரு பட்டனு.
சிவன் கோவில், வைணவ கோவில்கள் என பல்வேறு கோவில்களை அவர்
சென்டர் பட்டன் அமுக்குனா தான் வீடியோ நின்றுட்டு இருக்கும்.
ஆ.
இந்த சோழவள நாட்டிலே கட்டியிருக்கிறார். சோழவள நாடு என்பது ஏதோ நம்முடைய திருச்சி தஞ்சை பகுதி மட்டுமில்லை, அவர்கள் காலத்தில் விழுப்புரம் திண்டிவனம் பகுதியும் அவர்களுடைய ஆட்சியின் கீழ் இருந்தது. இங்கே கூட சண்முக சுந்தரம் ஐயா குறிப்பிட்டார்கள். கீழே நாடுகளெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கம்போடியா, தாய்லாந்து, லெவே, இப்படி வந்து இந்திய வரலாற்றிலேயே ஒரே ஒரு மன்னன் தான் இந்திய நாட்டுக்கு வெளியில பல நாடுகளை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்தவன். அந்த பெருமை ராஜேந்திர சோழனுக்கு உண்டு. ஆனால் அவனுடைய பிறந்த நாளை தான் நாம் இப்பொழுது கொண்டாடுகிறோம். அப்படியானால் இன்றைக்கு இருக்கிற பர்மா, மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா, பாலித்தீவுலலாம் அவனுடைய கல்வெட்டுகள் இருக்கின்றன. தாய்லாந்தில் அவனுடைய கல்வெட்டுகள் இருக்கின்றன. லெவேல அவனுடைய கல்வெட்டுகள் இருக்கின்றன. இப்படி பல்வேறு நாடுகளிலும் ஆட்சி செய்த அந்த ஒரு பெரிய பன்னாட்டு மன்னனாக, ஒரு பெரிய பேரரசை, ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை நிறுவிய பேரரசனாக, மகா சக்கரவர்த்தியாக இருந்தவன் ராஜேந்திர சோழன். அவனுக்கு பாட்டியாராக இருந்த செம்பியன் மாதேவி அவர்களையெல்லாம் வளர்த்தெடுத்து ஆளாக்கினார்.
அந்த சவுண்டு வருது.
எல்லோரும் அறிந்த வரலாற்று உண்மை அது. ஆகையினால அந்த நாளில் நாம அவருக்கு வணக்கம் செலுத்த வந்திருக்கிறோம்.
அந்த சவுண்டு வருது. பண்ணதுன்னா
இங்கு விளக்கேற்றி அவரை இறைவனாக்கி வணங்கி அந்த நிகழ்வுக்கு இங்கே எல்லோரும் வந்திருக்கிறார்கள்.
கீழே வருதா?
இந்த நாளிலே நாம் செம்பியன் மாதேவியை போற்றி வாழ்த்துகிறோம். அனைவருக்கும் நன்றி.
தஞ்சையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஐயா தங்கராசு அவர்கள் காவிரி தாய்க்காக சிலை எழுப்புவதற்காகவும் அதற்கு அவர்களுக்கு கோயில் எழுப்புவதற்காகவும் பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தற்போது உரையாற்றுகிறார்கள்.
எல்லாம் போயிட்டு.
இல்லை, அது என்ன எல்லாம் உலகத்திலேயே தலை சிறந்த ஒரு மாபெரும் மன்னனை நம்ம பெற்றிருக்கிறோம். அந்த காவிரி தண்ணியை குடிச்சதுனால தான். என் சொந்த சோழ நாடு அறிவுக்கு யார் ஈடு என்றாய்ந்து உண்டு கழிக்க செய்து பொருள் கொடுத்து பொறாமை துறந்து புறப்படு எனும் புண்ணிய நன்னாடு நம்ம சோழ நாடு. இந்த சோழ நாட்டில் வரலாற்றை வந்து உலகம் முழுச்சும் ஆளுமை பண்ணி அங்கே ஒரு தலை சிறந்த ஒரு உலகத்தில் யாருமே இல்லாத அளவுக்கு ஒரு தலை சிறந்த மன்னன் நமக்கு நம்மளுடைய குருதி தொடர்பில் இருந்திருக்கிறாங்க.
இல்லை, கிளியாரிட்டி வர மாட்டேங்குது. ஒன்றில் நல்லா இருக்கு. மகராசி.
அந்த குருதி தொடர்பான ஒரு நிகழ்வை நம்ம போற்ற வகையில் இன்னைக்கு அம்மா செம்பியன் மகாதேவிக்கு வணக்கமும் மாலை அணிவித்து வணக்கமும் செலுத்த உங்களை இங்கே தஞ்சாவூர்லேருந்து வந்து உங்களோட இணைஞ்சு இருக்கிறதுல பெருமையாக கருதுகிறேன்.
லைட் ஆன் பண்ணுங்களா? ஆன் பண்ணு. ஆப்ஷன் இதில் எனக்கு ஒரு புண்டைக்கும் புரிய மாட்டேங்குது. புதுசாக இருக்கு.
ஐயா தங்க சண்முகசுந்தரம் அவர்களுக்கு எனக்கு அழைச்சிட்டு வந்து இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஏற்பாடாக இருந்தாங்க. உங்களையும் இப்பயும் சமகாலங்களில் உங்களை சந்திக்கிறதுடைய பெருமையை போற்றி வணங்குகிறேன். காவிரி தாய் ஏற்றுமதி வேளாண் உழவர் நண்பர் தங்கராஜ்.
சரி.
வாங்க.